ஒரு பொண்ணு முகம் சுளிக்கிறதுக்காக பேசுற நீங்க ஏன் பெண்களை பின்னால பேசுறவனை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஸ்டார்டிங் ரெண்டு வீக் வந்து பட்டு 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 பட்டுன்னு கேட்கிற மனுஷன் ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கலனா கூட அதை கேட்கிற ஜெஃப்ரியையும் சாச்சனாவையும் ஓவரா ஓவர் கான்பிடன்ஸ்ல பேசுற அப்படின்றதா இருக்கட்டும், எல்லாமே கேட்ட மனுஷன் இன்னைக்கு அவ்வளோ பெரிய தப்பு நடக்குது, அதையும் நீங்க கேட்காம ஒரு ஹோஸ்டா தேவையில்லாம வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காருன்ற நான். கமல் சார் வந்து எப்படின்னா சேனலோட கருத்தை தாண்டி அவருடைய டிசிஷன்ல அவர் கரெக்டா இருப்பார். அந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட் சீசன் நடத்தினாரு. பெண்களுக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, பெண்களே தப்பு பண்ணாலும் சரி, ஒரு குறும்படம் போடுறதா இருக்கட்டும், நீங்க பேசக்கூட வேணாம் சார், குறும்படமாவது போடுங்க சார். இவர் சொன்னார் இல்லையா, ரயானுக்கு பதிலா soundarya பதில் சொல்றாங்கன்னு. சரி ஓகே, அவங்க அதை தான் பண்றாங்க. விஷால் தர்ஷிகா அந்த வீட்டுல என்ன பண்ணாங்க? ஏன் sachana வந்து ரசிச்சு கை தட்டி சிரிச்சாங்க? அவ்வளோ வன்மம் அந்த பொண்ணுக்கு, soundarya மேல jacqueline மேலாம் அவ்வளோ வன்மம். இந்த இடத்துல அமைதியா அப்படியே உட்காந்து கையை கட்டி உட்காந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணது anshitha. சிரிக்காம பாத்துட்டு இருந்தது முத்துக்குமரன். Raanav வந்து என்னன்னா அவருடைய கேரக்டர் சரியில்லைங்க, ஒஸ்ட் பிஹேவியர். இன்னைக்கு காலையில லைவ்ல நான் பாக்குறேன், pavithra வை அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறாரு. யாரோ சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல, நீ உள்ள போய் லவ் கண்டென்ட் கொடு, இந்த சீசன்ல லவ் கண்டென்ட்டே இல்லைன்ட்டு. அதனால தர்ஷிகாவா pavithraவா, தர்ஷிகாவா ஒரு குழப்பத்துல இருந்தாரு, pavithra ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு இப்போ.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் ரிவ்யூல டே ஃபார்ட்டி டூவில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கும் நம்ம கூட பிரியா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ நேற்று நம்ம பேசின மாதிரி அந்த ப்ரோமோ பார்த்துட்டு பேசினோம். Jacqueline வந்து ஒரு தாக்குற மாதிரி இருக்குது, எப்படி என்ன இதுன்னு தெரில. பட் நம்ம எபிசோட் பார்த்துட்டு தான் ஃபைனலைஸ் பண்ண முடியும், என்ன ஏது நடந்திருக்கு, இல்லை அப்படியே மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு டக்குன்னு இதெல்லாம் ஒரு டாஸ்க்குங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாரு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசினோம்.
ஆம்,
ஆனால் அப்படி எதுவுமே நடந்த மாதிரியே தெரில. ஸோ முழுக்க முழுக்க வந்து Jacqueline பக்கம் இருந்து தாக்குன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எதனால் இது நடந்துச்சு? ஏன்னா உண்மையாலுமே சொன்ன மாதிரி deepak குக்கு வந்து அந்த டாஸ்க்குன்னு சொன்னாங்க. அதை கடைசியில் ஃபைனல் பண்ணி deepak அது ஏன் நடந்துச்சு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாம் குதி குதின்னு குதிச்சாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் ஜாக்லினுக்கு அந்த இடத்துல பேசவும் விடலை, அதை வந்து வெளியும் கொண்டு வரல. ஏன் இந்த மாதிரி?
அது வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இது எனக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதாவது சேதுபதி அண்ணா வந்து அது சீக்ரெட் டாஸ்க், அதை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் சீக்ரெட் டாஸ்க் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஓகே. இவங்களுக்கு கொடுக்கப்பட்டது டாஸ்க். டாஸ்கில் இவங்க பெர்ஸ்பெக்டிவை இவங்க சொல்லணும், சொல்லி அவங்க என்ன மாற்றிக்கணும், ஆர் அவங்க இப்படி ப்ளே இதை மாற்றிக்கிட்டு இப்படி ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்த கன்வே பண்ண சொன்னார். ஸோ நீங்கள் வன்மத்தை காட்டுங்க, நீங்கள் இதை காட்டுங்க, அதை காட்டுங்க. சரி வன்மத்தை கூட காட்டட்டுமே, இது கேம் தானே. நான் கேட்குறேன், இது கேம் தானே, கேம் விளையாட தானே வந்திருக்கீங்க.
ம்.
அப்போ அவங்க சொன்ன வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கிட்டு சரி ஓகே, நான் மாத்திக்கிறதா மாத்திக்கல என்னோட இஷ்டம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி விட்டுருக்க வேண்டியதானே இது. இது இவர் ஹோஸ்டா இருந்து கேட்கிறாருன்னா எல்லா பிரச்சனையும் கேட்கணும்.
ம்.
இவர் ஹோஸ்டா இருந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ ஸ்டார்டிங்ல நான் இவருக்கு அவ்வளோ ஹைப் ஹோப் எல்லாமே கொடுத்தேன். பட் அது எல்லாமே இப்போ உடச்சிக்கிட்டே வராரோ அப்படின்னு தோணுது. ஸ்டார்டிங் ரெண்டு வீக் வந்து பட்டு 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 பட்டுன்னு கேட்குற மனுஷன் ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்கலனா கூட அதை கேட்குற jeffryயையும் sachanaவையும் ஓவரா ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல பேசுற அப்படின்றதா இருக்கட்டும், எல்லாமே கேட்ட மனுஷன் இன்னைக்கு அவ்வளோ பெரிய தப்பு நடக்குது, அதையும் நீங்க கேட்காம ஒரு ஹோஸ்டா தேவையில்லாம வேஸ்ட் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காருன்ற நான். ஏன்னா எனக்கு இப்போ அப்படிதான் ஃபீல் ஆகுது. ஏன்னா இது கேர்ள்ஸ்க்கு சப்போர்ட் பண்ற விஷயமே கிடையாதுங்க. இப்போ பாய்ஸ்ல தப்பு பண்றாங்கல்ல, டாஸ்கை தாண்டி கேர்ள்ஸ் எதுவும் அங்க பேசுற மாதிரி எனக்கு தெரியல, நிஜமாவே எனக்கு தெரியல. ஆனா இங்க டாஸ்கை தாண்டி பேசுறாங்க. நேத்து இவர் எபிசோட் முடிச்சுட்டு போனார்ல, இவர் வந்து தங்கப்பதக்கம் கொடுக்குறாருல விஷாலுக்கு ஜெஃப்ரிக்கெல்லாம், அதாவது கேட்காம விடுறதே அது ஒரு வந்து பொழைச்சு போங்கடா அப்படின்றத தாண்டி இருந்துக்கட்டும் அப்படி சேனல் சொல்லி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அது. ஓகேவா? நான் சொல்றேன், நான் கேட்குறேன், அதை வந்து ஃபர்ஸ்ட் வாரமே விஷாலை கண்டிச்சிருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காது.
ம்.
ரெண்டாவது வாரம் வந்து ஜெஃப்ரியோட சேர்ந்து கலாச்சாப்புல கேட்கல. ஓகே, நேத்தும் கேட்கல. நேத்து நைட்டு நேத்து நைட்டும் விஷாலு கோவா ஏதோ சொன்னேன், Goa friends Goa friends and Jack அப்படின்றாப்புல. யாருன்னா ரயான், soundarya, jacqueline இவங்க. அதாவது ஏதோ வேலைக்காக. நீ ஏன் அதை சொல்ற? நீ யார் அதை சொல்றதுக்கு? இப்ப நீங்க லவ் லவ்வர் கப்புள்ஸா சுத்துறீங்க, லவ்வர்ஸா சுத்துறீங்கன்னு நான் சொல்லலாமா அப்ப வெளியில இருந்து? எனக்கு என்ன ஒரு கோவம் ஹோஸ்ட் மேல அப்படின்னா, ஹோஸ்டோட வேலையை ஹோஸ்ட் சரியா செய்யலையோன்னு எனக்கு தோணுது.
ம்.
ஒரு ஒரு ஷர்ட்டுக்காக பேசுற நீங்க, ஒரு பொண்ணு முகம் சுளிக்கிறதுக்காக பேசுற நீங்க, ஏன் பெண்களை பின்னால பேசுறவனை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
போன வாரம் வந்து அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட பேர் சொன்னா ஹர்ட் ஆகுன்றதுக்காக மேலோட்டமா கேட்டீங்க. சரி, ஏதோ மேலோட்டமா கேட்டாரு, ஓகே ஹாப்பி. ஆனா இன்னமும் விசாரிச்சிருக்கணும் விசாரிச்சிருக்கணும், கண்டிச்சு ஸ்ட்ராங்கா கண்டிச்சிருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருந்தது. நீங்க அங்க ஸ்ட்ராங்கா கண்டிச்சிருந்தா மறுபடியும் ஃப்ரைடே வந்து மாக்கிங் வீடியோவோ மாக்கிங் டான்ஸோ மாக்கிங் பாட்டு பாடுறதோ இருந்திருக்குமாங்க?
ம்.
soundarya மாதிரி jeffry பண்ணியிருப்பானா? அவனுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். ஐயோ நம்ம இந்த மாதிரி பண்ணா சேது சார் வந்து நம்மளை கேட்பாரு, சேது அண்ணா வந்து நம்மளை கேட்பாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். ரெண்டு பேருக்குமே அதை தொடர்ச்சி பண்ணி பண்ணிருக்க மாட்டாங்க. பட் இப்போ தொடர்ச்சியா நடக்குதுன்னா அப்போ கேர்ள்ஸ் அவங்க என்ன வேணாலும் பின்னால வந்து மார்க் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து இவர் வந்து எதுவுமே கேட்டுக்காம ஷர்ட் பட்டன் எப்படி இருக்கு, ஷர்ட் காஸ்டியூம் டிசைனர் எது, soundarya வந்து முகம் சுளிக்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியுதுல, அவங்க கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் அப்படின்னாரு.
ம்.
லாஸ்ட் வீக் அவங்க ரியாக்ஷன்ஸை பார்த்து இவர் சிரிச்சாரு ஸ்டேஜ்லயே.
ம்.
ஹோஸ்டை நான் கேட்குறேன், ஸ்டேஜ்லயே அவங்க யாரோ aanandhi பேசும்போது யாரோ யாரோ சம்திங் பேசுறாங்க.
ம். ம்.
அப்போ திடீர்னு soundaryaவோட ஃபேஸ் வந்து இப்படி இப்படி பண்றாங்க, ஏதோ அப்படி பண்றாங்க. அதை பார்த்து சிரிச்ச ஆள் தான் வந்து விஜய் சேதுபதி அவர்கள்.
ம்.
ஆனா இப்போ அது அந்த எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு பிடிக்கல, soundarya இந்த எக்ஸ்பிரஷன் தராதீங்க, இது சரியில்லை, ஒருத்தவங்க பேசும்போது இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் தராதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். இது வந்து என்ன என்ன இருக்குன்னா பயாஸ்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. சம்பந்தமே இல்லாம முகம் சுளிக்கிற விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்த நீங்க பெண்களை மட்டப்படுத்தி பேசுற ஆண்களை ஏன் எதுவுமே கேட்க மாட்டீங்க? இப்போ அன்னைக்கு நடந்த விஷயத்துல முத்துக்குமரனுக்கும் ஆஹ் அங்க இருக்க ஆட்களுக்கும் சம்மந்தம் இல்லாமலே இருக்கட்டும், ஓகே, ஒதுங்கி இருக்காரு.
ம்.
அந்த வகையில முத்துக்குமரனை பாராட்டலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கூட சேர்ந்து மார்க் பண்ற வீடியோவா இருக்கட்டும், பேசுற வீடியோ, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்துல இவர் கூட இல்லாதது அந்த வகையில முத்துக்குமரன் மேல ஒரு மதிப்பு எனக்கு ஏற்படுது. இவங்க கூட எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணல அப்படிங்கிறது. ஆனா அதை வந்து முத்துக்குமரன் கண்டிச்சிருக்கணும். கண்டிச்சிருந்தாருன்னா அவர் வந்து எனக்கு என்ன சொல்றது, ஒரு நல்ல பிளேயராவோ ஒரு நல்ல மனிதராவோ எனக்கு தெரிஞ்சிருப்பாரு. அவரும் அமைதியா இருந்தபோது எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருந்தது. வேணாண்டா இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்கணும். அப்ப மேபி அப்படி சொல்லியிருந்தா பாராட்டுகள் தெரிவிக்கிற விதமாவது இந்த விஷயம் வெளில வந்திருக்கும்ன்ற.
ம்.
முத்துக்குமரன் அவங்க பண்ணும்போது நீங்க அதை ஸ்டாப் பண்ணீங்க, அது சூப்பர் அப்படின்னு அப்படின்ற ஒரு பாராட்டை அவர் கொடுத்திருப்பார். sachana இங்க இருந்து அங்க எடுத்துட்டு போய் அரிசியை கொட்டினது அரிசியை கொட்டினது அப்புறம் ஒரு சும்மா விளையாடுறது ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் டாஸ்க் பண்ணிட்டு தான் உள்ள போனேன், டாஸ்க் பண்ணிட்டு தான் உள்ள போனேன். உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருந்த?
ம்.
jeffryயோட முதுகு மேல ஏறி உட்காந்துட்டு இருந்த. ரஞ்சிதனா பக்கத்துல இருக்காரு, விஷால் பக்கத்துல இருக்காரு. அவங்க மார்க் பண்ணதை நீ சிரிச்சு செம்மையா கைத்தட்டி ரசிச்சிட்டு இருந்த.
ம்.
இன்னைக்கும் அந்த வீடியோவை எனக்கு இப்ப அமிச்சு எங்களுக்கு வயிறு எரியுதுங்க, ஏன் இவர் கேட்கலன்ட்டு எனக்கு கேட்கறாங்க. என்ன பேச முடியும்? நான் உங்ககிட்ட போனை கொடுக்குறேன், நீங்க இப்பயே கூட படிங்க. அதை காலையில இருந்து மெசேஜா வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு கமல் சாரே இப்ப பெட்டரா தெரியுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மெசேஜ் வருது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, சேனல் டிசிஷன் தாண்டி ஹோஸ்டுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கணும் இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும். இப்போ கமல் சார் வந்து எப்படின்னா சேனலோட கருத்தை தாண்டி அவருடைய டிசிஷன்ல அவர் கரெக்டா இருப்பார்.
ம்.
அந்த மாதிரி தான் வந்து லாஸ்ட் சீசன் நடத்தினாரு. பெண்களுக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, பெண்களே தப்பு பண்ணாலும் சரி, ஒரு குறும்படம் போடுறதா இருக்கட்டும், நீங்க பேசக்கூட வேணாம் சார், குறும்படமாவது போடுங்க சார்.
ம்.
எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் எனக்கு அவர் நேற்று எபிசோடே எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை. டோட்டலா எனக்கு ரொம்பவே வந்து லாஸ்ட்ல அந்த மாத்தி விட்டார் இல்லையா வீட்டை, அது மட்டும் தான் எனக்கு பிடிச்சிருந்தது.
ம்.
வேற எதுவும் அவங்க பிடிக்கிற மாதிரி இல்லை. அண்ட் ரியாவோட எவிக்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் பாதிப்பா இருந்தது. ஆஹ் நம்ம கேம கேம் வைஸாக தான் நம்ம பேசணும், அவங்க போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நானே கூட சொல்லியிருக்கேன், நேற்று கூட சொன்னேன்.
ம். ம்.
ஆனால் எனக்கு அவங்க கிளம்பும் போது அவங்க ஃபீல் பண்ணது இருக்கு இல்லையா, ஒரு பொண்ணு சாதாரணமாக இருந்த பொண்ணு ஒரு பொண்ணு ரிவ்யூ பண்ணுது, அந்த பொண்ணு வந்து உள்ள வருது. பட் அவங்க என்னால் அடிச்சு சொல்ல முடியும், அவங்களோட ஆட்டிடியூட் அவங்க கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க உள்ள இருந்திருப்பாங்க.
ம்.
ஆனா அவங்க வந்து என்னன்னா ஓவர் எக்ஸைட்மென்ட் ஆயிட்டு அவங்க அவங்க பேசின விஷயங்கள் ஃபர்ஸ்ட்டே போன போன உடனே பேசின விஷயங்கள் வந்து அவங்க மேல ஒரு தப்பான ஒரு விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி தப்பானா <tsk> அ இந்த பொண்ணு ரொம்ப ஓவர் சீன் போடுது அப்படிங்கிற மாரி கிரியேட் ஆயிடுச்சு. பட் அந்த பொண்ணு வந்து நேத்து எவிக்ஷன்னு சொல்லும்போது, நான் இதுக்கு டிசர்வ் இல்லன்னு சொல்லும்போது தான் எனக்கே புரியுது.
ம்.
ஆமா, இவங்களுக்கு இது டிசர்வ் இல்ல தான் போல இருக்கு. ஏன்னா இவங்க சண்டை போடுற இடத்துல சண்டை போட்டுருக்காங்க, பேசிருக்காங்க எல்லாமே ஓகே. ஆனா இவங்க பண்ண ரெண்டு தப்பு, ஒண்ணு வந்து கேமரா கிட்டயே பேசிட்டு இருந்தது.
ம்.
இன்னொன்னு வந்த உடனே ஆட்டிட்யூட் காமிச்சது. இது ரெண்டு மட்டும் தான் இவங்க சைட்ல இருக்க தப்பு. மத்தபடி வர்ஷினியும் இவங்களும் கம்பேர் பண்ணும்போது இவங்க எவ்வளோ பெட்டர்ன்னு தான் எனக்கு தோணுச்சு. இவங்க எதுவும் பண்ணாம இல்லையே அந்த வீட்ல.
ம்.
ஏதோ ஒரு சண்டையோ, ஒரு சச்சரவோ இவங்களால அது உருவாகுதுல்ல. அது மக்கள் பார்க்குறாங்கல்ல அப்படிங்கிற மாரி தான் எனக்கும் எனக்குமே நேத்து தோணுச்சு.
ம்.
அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு போம்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. <tsk> நம்மளும் தெரியாம அந்த பொண்ண பத்தி பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அ கேம் வைஸ் அந்த பொண்ணு நல்லா டஃப் ஃபைட் குடுத்தது. அத ஒத்துட்டு தான் ஆகணும். அதனால தான் ஹோஸ்டாலே அத வந்து என்ன சொல்றது? ஆ கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ம்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாரி அவருமே வந்து பேசியிருந்தாரு.
ம்.
மொத்தத்துல என்ன எனக்கு ரொம்ப ஹோப் வச்சிருந்தேன் அவர் மேல. அது அது நான் ரொம்ப ஹோப் வச்சுட்டேனோன்னு இப்ப ஃபீல் பண்றேன்.
Okay ma'am. So இன்னொன்னு என்ன நடந்துச்சு, ரயான் கிட்ட வந்து அவர் பேசின விஷயங்கள். ஸோ டக்குன்னு கேட்குறாரு, வந்து சொல்லிட்டே இருக்கும்போது, இல்லைங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆ ஆ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பேசும்போது டக்குன்னு க கோவமாயி, ஆ நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா?
ம். நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னு சொல்லுங்கன்னு soundarya சொல்றாங்க.
நான் உங்கள்கிட்ட வந்து இப்படிலாம் பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. எல்லாருமே இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க.
<clears throat>
ஸோ இந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா திருப்பி நான் இன்னொரு வாட்டி வந்து அவங்கக்கிட்ட எந்த கான்டாக்டுமே வச்சுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் போயிட்டுருக்கு.
அவங்க வந்து என் மேல என்ன நல்லா பார்த்துட்டாங்கன்னு சொல்லு. இது வந்து soundaryaவோட வேல கிடையாது.
ம்.
இப்ப அ போல்டா சொல்ல வேண்டியது ரயானோட இது.
ம்.
அவர் சொன்ன விதம் அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு ஹோஸ்டா கோவம் வரதான் செய்யும்.
ம்.
ஆனா இது முழுக்க முழுக்க அப்படியே வந்து ரயானுக்கு பதிலா soundarya சொன்னதா இருக்கட்டும், இது வந்து வெளியில தப்பா தான் தெரியுது. என்ன என்னைக்குமே வந்து அது ஏன் இது தேவையில்லாம ஏன் இது soundarya சொல்றாங்க?
ம்.
தேவையில்லாம அவங்க மண் அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாரி இருந்தது soundaryaவ பார்க்கும்போது. ஆனா இவர் சொன்னார் இல்லையா, ரயானுக்கு பதிலா soundarya பதில் சொல்றாங்கன்னு. சரி ஓகே, அவங்க அதை தான் பண்றாங்க. விஷால் தர்ஷிகா அந்த வீட்ல என்ன பண்ணாங்க? போன வாரம் லவ் தான் பண்ணாங்க.
ம்.
இவங்கள லவ்னு சொல்றீங்கன்னா, இவங்க லவ் கியூட்டா இருக்குன்னா இவங்க லவ்வும் கியூட்டா இருக்குன்னு தான் நீங்க சொல்லணும். ஆஸ் அவங்க வந்து லவ்னு லவ்னு கூட இல்ல, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கிறேன், பெஸ்டியா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க ஓப்பனா சொல்றாங்க, அவங்க லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருந்தா தான் சரி, எல்லாருமே லவ்வா இருக்கக்கூடாது, நாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா பண்றோம்னு soundarya ஒரு வார்த்தை சொன்னாங்க சனிக்கிழமை எபிசோட்ல. அப்போ நீங்க இவங்களை கேள்வி கேக்குறீங்கன்னா இவங்களும் தானே கேட்கணும்.
ம்.
அது, அது அப்படியே வந்துதான் முகபாவனைக்கு வருது. வந்து யார் யார் ரியாக்ஷன்ஸ் வந்து soundarya கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் பத்தி. அப்போ இன்னைக்கு காலையில ஒரு விஷயம் நடந்தது வீட்ல.
ம்.
அ டாஸ்க்குக்காக கேட்கிறாரு முத்துக்குமரன் வந்து.
ம்.
அவர் நேத்தே எபிசோட் நீங்க பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் லாஸ்ட்டா. இவங்க என்ன மாரி டாஸ்க் குடுக்குறாங்கன்னு நான் பார்க்கறதுக்காக வெயிட்டிங் சார் அப்படின்னு.
ம்.
ஆக்சுவலா வீடு ஸ்வ ஸ்வாப் ஆகுதுன்னும்போது விஷால், deepak, முத்துக்குமரன், சத்யா இவங்க மூஞ்செல்லாம் சரியில்ல.
ம்.
ரஞ்சித்லாம் எழுந்து இப்படி நின்னுட்டாரு.
ம்.
என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாரி. ஸோ அந்த மாரி இருக்கும்போது, அ அவர் சடனா என்ன ஆண்கள் சைடு ஒரு ஆச்சரியமே இல்ல அப்படின்னும்போது அவர் சொல்றாரு, இல்ல சார் நாங்க வந்து என்ன டாஸ்க்லாம் குடுக்க போறாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஸோ அத வச்சு மார்னிங்கே இவர் ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு தெரியும் அ நைட்டு எல்லாரும் ஷூட்லாம் முடிச்சுட்டு டயர்டா இருக்காங்க, படுத்துட்டாங்க. ஆனா கேர்ள்ஸ் மீட்டிங் போட்டிருக்காங்க. காலையில அத தெரிவிப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். ஓகே. ஆ நான் இப்ப வந்து டேபிள் துடைக்கணும். ஆனா அது அவசியம் இல்ல தான் டேபிள் துடைக்கணும். எனக்கு வந்து டாஸ்க் குடுங்க அப்படின்னும்போது, மஞ்சரிய வந்து மாக் பண்ற மாரி நெறைய விஷயங்கள் பேசினாரு. என்ன யோசிக்கிறீங்களா? சரி நான் போயிட்டு நாளைக்கு வரட்டா? சரி. இப்படி பேசும்போது உதாசீனப்படுத்துற மாரி பேசுறாங்கல்ல, இதுவும் ஒரு வகையான முகம் சுளிக்க வைக்கிற மாரி தானே இருக்கு.
ம்.
இருக்கு இல்லையா?
ம்.
இந்த மாரி நெறைய முத்து பண்ணியிருக்காரு. வெறுப்பேத்துறதெல்லாம் பயங்கரமா பண்ணுவாரு முத்து. அந்த மாரி விஷயங்கள் பண்ணும்போது மஞ்சரி வார்த்தைய விட்டுர்றாங்க. அ நீ வந்து இத்தன வாட்டி பண்ணணும் ஒரு விஷயத்த சொல்லி எக்ஸர்சைஸ் மாரி சொல்லிட்டு, இது வந்து நீ பண்ணணும் அப்படின்னு சொல்ற மாரி சொல்லிட்டு, அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகணும்னு இருக்கு. ஸோ அத soundarya கிட்ட குடுத்துட்டு போம்போது, அப்ப அத கேரி பண்ணும்போது முத்துக்கே எல்லாமே தெரியும்ல. அப்ப முத்து என்ன பண்ணணும்? கேப்டன்ட்ட கேளுங்க. இன்னும் நீங்க எதுவுமே டிசைட் பண்ணி சொல்லல.
ம்.
நீங்களா சொல்றீங்களே கேப்டன்ட்ட கேளுங்க. நான் டாஸ்க் கேட்டா நீங்க குடுத்துருவீங்களா? இப்படி சொன்னா ஜென்யூன். அவங்கள சொல்ல வச்சு, டாஸ்க்கும் பண்ண வச்சு, அவங்களுக்கு இவருக்கு கிளாரிட்டி ஏற்படுத்துறாராம். ஆ ஒரு பயத்தை ஏற்படுத்தி கிளாரிட்டி ஏற்படுத்துறாராம். அதுக்காக தான் அவர் காலைல இருந்து இதெல்லாம் பண்ணாராம். காலையில பயங்கர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் முத்துக்கு.
ம்.
அந்த அளவுக்கு முத்துவும் தான் பண்ணிட்டுருக்காரு லைவ்ல. அதெல்லாம் வந்து வெளியில தெரிய மாட்டேங்குது. இந்த மாரி இதுக்கு முன்னாலேயும் பண்ணியிருக்காருன்றத தான் சொல்ல வரேன். இ- இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பண்ணிடுறாங்க. ஆனா அது ஒரு பெரிய விஷயமாவே வெளியில தெரிய மாட்டேங்குது. கேர்ள்ஸ் பண்றதே ஒண்ணு ரெண்டு விஷயம் தான். ஆனா அதை வந்து பெரிய பிளாஸ்ட் ஆக்குற மாதிரிலாம் பேசுறாங்க, பிளாஸ்ட் ஆக்குற மாதிரிலாம் பண்றாங்க. நான் கேர்ள்ஸ்க்கு உண்மையாவே சொல்ல போனா கேர்ள்ஸ்ல ஒரு சில பேரை வந்து எனக்கு பிடிக்காது. அதுல தர்ஷிகா இருக்காங்க. அப்புறம் வந்து soundaryaவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இரிட்டேட் பண்ற மாதிரி பண்றதா இருக்கட்டும். sachana, நான் இவங்கள பத்திலாமே நான் பேசியிருக்கேன்.
ம்.
aanandhi ஸ்லோ பாய்சன் சொல்லியிருக்கேன், பாய்சன் சொல்லியிருக்கேன். பட் கேம் வைஸா பார்க்கும்போது இவங்களுக்கு இருக்கிற அந்த யூனிட்டி வந்து பாய்ஸ் டீம்ல வந்து அவ்வளவா இல்ல. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ம்.
ஆனா பாய்ஸ் டீம்ல அவங்கள பத்தி தனிப்பட்ட முறையில நான் தனித்தனியா நான் பேசுறதுக்கான ரீசன், அவங்க அவங்களையே வந்து தாழ்த்தி தான் நடத்திக்கிறாங்க. அங்க கேர்ள்ஸை பத்தி பின்னால பேசி தாழ்த்திக்கிறாங்க. ஸோ அதனால நான் அவங்கள பத்தி பேச வேண்டியதா இருக்கு.
ம்.
கேர்ள்ஸ் இங்க அந்த மாதிரி பாய்ஸை தாழ்த்தி பண்ணலையே. முத்துலாம் இருக்கான் பாரு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இதை எல்லாருமே சொல்றேன். அது நான் சொல்றது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆனா எக்ஸாம்பிளுக்கு நான் இதை எடுத்தே தான் ஆகணும். முத்து பல்லு இருக்கே, ஐயோப்பா பார்க்க சகிக்கல இப்படின்னு எந்த பொண்ணாவது இந்த நாற்பத்தி ரெண்டு நாள்ல சொல்லியிருக்கா?
இல்ல.
ஆனா அந்த பொண்ணு நடத்த சரியில்ல. வெளியில இருக்கவங்களுக்கு எப்படி கன்வே ஆகும்? வெளியில பார்க்கிறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க? அந்த பொண்ணு அந்த மாரி என்னடா தப்பு பண்ணுச்சு? நான் கேட்கிறேன். என்ன தப்பு பண்ணுச்சு? அப்ப நீங்க ஒரு விஷயத்த கன்வே பண்றீங்கல்ல, இதனால தான் உங்கள புடிக்க மாட்டேங்குதுன்றேன் நானு. அவ்ளோ மார்க் பண்றீங்க, அவ்ளோ இது பண்றீங்க. எனக்கு இன்னும் கூட மனசு ஆறவே மாட்டேங்குது. ஏன் இந்த ஹோஸ்ட் இப்படி ஆயிட்டாருன்ற மாரி இருக்கு. ரெண்டு வாரம் கேட்ட ஹோஸ்ட் இப்ப இல்லன்ற மாரி தோணுது. அது ரொம்பவே வந்து அ தாங்கிக்க முடியல. அதுக்கேத்த மாரி எனக்கு மார்னிங் அவ்ளோ மெசேஜ் வருதுங்க. அவ்ளோ இத இத ஏன் இவர் கேட்கல? ஜாக்லின மார்க் பண்ணியிருக்காங்க. அ soundaryaவ மார்க் பண்ணியிருக்காங்க. இத ஏன் கேட்கல? ஏன் sachana வந்து ரசிச்சு கை தட்டி சிரிச்சாங்க? அவ்ளோ வன்மம் அந்த பொண்ணுக்கு. அ soundarya மேல, jacqueline மேலலாம் அவ்ளோ வன்மம்.
ம்.
இந்த இடத்துல அமைதியா அப்படியே உட்கார்ந்து கைய கட்டி உட்கார்ந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணது anshitha. சிரிக்காம பார்த்துட்டு இருந்தது முத்துக்குமரன். இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாதான்னு தான் தோணுது.
Okay ma'am. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, soundarya வந்து பயங்கரமா வந்து அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து இது பண்றாங்க. ஸோ எ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அருண் அந்த டாஸ்க்கு கொடுத்ததுல வந்து கெஸ்ட்டு அதாவது ஆடியன்ஸ்ல வந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்போர்ட்டிவாக இல்ல, டாஸ்க் அவங்க வந்து மத்தவங்கள சொல்றாங்க. அவங்களே அந்த இடத்துல ஸ்போர்ட்டிவாக இல்லையே அப்படின்றது தான் அங்கேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஸோ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து எல்லாருமே ஒட்டுமொத்த வீடும் அகெயின்ஸ்டாக திரும்பிட்டாங்கன்ற மாதிரி எல்லாருமே jacqueline உட்பட எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ரியாக்ஷன் சரியில்லை. அதையும் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கேன்னு கேட்கும்போது அப்பயும் கிட்டத்தட்ட ஹோல் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் சொல்லலை போல். மற்ற எல்லாருமே வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம் உங்களோட ரியாக்ஷன் வந்து பேடாக இருக்குன்னு. எனக்கு என்னென்னா, அவங்க முடிச்சுட்டு அவங்க அழுதாங்க போயிட்டு. அந்த அழுததுமே எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு அது வரல, அழுத வரல. அதுவுமே எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு நடிப்போ அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஜோனில் தான் இருக்கோ, கன்வே பண் சாரி கன்வே பண்ணுதோ நமக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இல்ல. என்ன பொறுத்தவரைக்கும் அவங்க ஸ்டார்ட்டிங் டேல இருந்து அப்படிதான் அழுவாங்க. அத நான் பார்த்துருக்கேன். நெறைய லைவ்ல பார்த்துருக்கேன். நெறைய அழுதுருக்காங்க soundarya. கே அ தெரியக்கூடாதுக்காக கீழ குனிஞ்சு அழுவாங்க. அதனால தான் நேத்து jeffry கிட்ட சொல்லிருப்பாங்க, யாருனா வராங்களா பாரு அப்படின்னுவாங்க.
ம். அ யாருனா வரா ஒரு
ஆனா, ஆ எனக்கு என்ன ஒரு soundarya மேல ஒரு கோவம் அப்படின்னா, உங்கள தப்பா பேசினவன், உங்கள பின்னால மார்க் பண்ணவன் கூட தான் நீங்க இருக்கீங்க. இன்னிக்கும் இன்னைக்கு வந்து soundarya லைவ்ல சொல்றாங்க, ஏன்டா நான் அன்னைக்கு என்னடா சொன்னேன்?
ம்.
எனக்கு இந்த டாஸ்க் வந்து வ பிடிக்கல, வேற குடுங்கன்னு தானே சொன்னேன். நான் டாஸ்க் பண்ண மாட்டேன்னு நான் சொல்லவே இல்லையே. எனக்கு வேற குடுங்கன்னு தான் சொன்னேன். அவர் தான் வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி நிறைய பேசினாரு. உங்களுக்கு வேண்டுமே வந்து உங்ககிட்ட எனக்கு நிக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு டாஸ்க் குடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது பண்ணணுன்றது கடமை, கேப்டனா இருந்து நான் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் ஹார்ஷா பேசினாரு.
ம்.
அது ஏன் இவர் கண்ணுக்கு தெரியலன்னு எனக்கு தெரியல. அதுக்கு ரிப்ளை கொடுத்த soundaryaவோடைய பதில் மட்டும்தான் விஜய் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. இவ இவங்களுடைய கொஸ்டின் வந்து soundarya எடுக்கப்பட்ட கொஸ்டின் வந்து இதுதான் இன்னைக்கு காலைல சொன்னாங்க. நான் தான் டாஸ்க்லாம் என்ஜாய் பண்ணி பண்றேனே. இப்போ ஒரு கோடு கோடு இப்ப ஷ- மாறிட்டாங்க. இதுக்கு முன்னால வந்து விஷால் கொடுக்குற டாஸ்க்கெல்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவா எடுத்து பண்ணதுல ஒருத்தர் வந்து soundarya. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இத்தனை நாள் ஜாலியா தானே பண்ணியிருக்கேன், எனக்கு டாஸ்க் வேற ஏதாவது மாத்தி கொடுக்க சொன்னேனே தவிர்த்து எனக்கு பண்ணக்கூடாதுன்ற எண்ணம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை முதல்ல முழுசா விசாரிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் இன்னொன்னு என்னன்னா, பேசும்போதே பாதியிலே டப்பு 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 டப்புன்னு கட் பண்ணிடுறாரு.
ம்.
ஆனா ஸ்டேஜ்ல சொல்றாரு, நானா அவங்கள கட் பண்றேன், அவங்க என்ன எவ்வளவு சுத்துறாங்க நீங்க பாக்குறீங்களேன்னு. அப்போ அந்த கட் பண்ணாம சேனல்ல சொல்லணும், நீங்களும் கட் பண்ணாம எடிட் பண்ணாம அப்படியே போடுங்க சார்னு.
ம்.
அப்போ எங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, நீங்க கட் பண்ணது கட் பண்றது மட்டும் தானே எங்களுக்கு தெரியுது, அவங்க சுத்தி வராங்கன்றது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அப்போ ஒரு மணி நேரம் ப்ரோக்ராம ரெண்டு மணி நேரமா கூட ஆக்குங்க, நாங்க பாக்குறதுக்கு ரெடியா தான் இருக்கோம். ஆனா எங்களுக்கு கட் பண்ணாம எல்லாமே வரணும்.
ம்.
கட் பண்ணாம எல்லாமே வந்ததுன்னா நீங்க அங்க ஸ்டேஜ்ல அவங்கள கட் பண்ணி விட மாட்டீங்கன்றது எங்களுக்கு தெரியும்.
ம்.
இதுதான் நான் சொல்ல வர்றது. அப்போ அந்த இடத்துல இப்ப ரயான் கூட எழுந்தாரு, அவர் விஷயத்த சொல்லும்போது உட்காருங்க சார் அப்படின்னும் போது அவர் மன்னிப்பு கேட்க கூட இருந்திருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி சார் அதான் சார் அதனால தான் சார் சாரி சார் அப்படின்னு கூட கேட்க வந்திருக்கலாம்.
ம்.
பட் அதை சடனா கட் பண்ணும்போது எங்களுக்கு கட் பண்ணது மட்டும் தான் தெரிஞ்சுது.
ம்.
அவர் அதுக்கு முன்னாடி என்ன பேசினார், என்ன வார்த்தை எக்ஸாக்ட்லி பேசினார் அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை சாரி சார்னு சொல்ல வரும்போது இவர் கட் பண்ணியிருக்கலாம், இல்ல போதும் உட்காருங்க சார்.
ம்.
அது வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு என்ன சொல்றது, டப்புன்னு கட் பண்ணும்போது ஒரு மாதிரியா இருந்தது.
ஆ. ஆனா அவரு கூட ஒரு மாரி கண் கலங்குன மாரி ஒரு மாரி ஆயிட்டாரு. கண்ணெல்லாம் கசக்கிட்டு இருந்தாரு அந்த டைம்.
அவர் ஆக்சுவலா அப்பவே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. பட் ரியா கிளம்புனதும் அது இதுக்கு மேட்ச் ஆன மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
பட் அவரு அவர் தனிப்பட்ட நபரா அவரு வந்து ஃபீல் பண்ணாரு தான்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ranav அ அவரு நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்து சொல்லிட்டுருக்கோம், பேச தெரியலையோ அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டுருந்தோம். அப்புறம் இந்த டாஸ்க் அப்போ பயங்கரமா பண்ணிட்டாரு, பயங்கரமா பண்ணிட்டாருன்னு செலிப்ரேட் பண்ணிட்டுருந்தோம். ஸோ அந்த செலிப்ரேஷனுக்கு அ ஒரு இது பண்ற மாரி ஒரு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாரி இருந்துச்சு. ஸோ அவரோட விஷயங்கள் என்ன? அவரோட அவர பத்தின என்ன நெனச்சிட்டு இருக்காங்க? ஆ வீட்ல என்ன நடக்குது? அவர பத்தி எப்படி ஆ புரிஞ்சுக்கிறாங்க? அப்படின்றதெல்லாம் சொல்றதுக்காக தான் அவங்க கேட்டாங்க. எப்படி நீங்க உண்மையாலுமே சொன்னீங்களா? என்ன ஏதுன்னு விஜய் சேதுபதி கேட்கும்போது, இல்ல சார் எனக்கு தெரியல சார். இல்ல சார் கமெண்ட்ஸ் தான் சார் வருது. கவுண்டர் தான் சார் வருது. அது இங்க என்ன கவுண்டருங்க? என்னங்க? யாருங்க? எப்பங்க சொன்னா?
ம்.
என்ன கேட்கவும், இல்ல சார் அதான் சார் நான் கவுண்டர் தான் சார்.
ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் எல்லாரும் சொல்றாங்க.
ஆல்மோஸ்ட் சார். எல்லாரும் தான் சார். சரிங்க யாரோ ஒருத்தவங்க எந்த எதுவுமே ஞாபகம் இல்லையா? இல்ல சார் எனக்கு சரியா டக்குன்னு சடனா சொல்ல வரல சார் அப்படின்னா, உங்களுக்கே தெளிவில்ல உட்காந்துருங்க.
உட்காருங்க.
உங்களுக்கே தெளிவில்ல. இதில நான் என்னன்னு விசாரிப்பேன். என்னால எதுவும் விசாரிக்க முடியாது. நீங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாரி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அவருக்கு வந்து டாஸ்க்கா ஒரு விஷயங்கள் வந்து பண்ண முடியுது. பட் அவரால வந்து இன்னும் ஒரு ஃப்ளூயன்ட்டா ஒரு காட் கரெக்ட்டான பாயிண்ட்டா பேச முடியலையோ?
இவர் ஸ்டேஜ்ல கேட்டு போயிடுவாரு. அவன் தானே இருக்கணும் வீட்ல.
<laughs> ம்.
உண்மைதான். இவர் ஸ்டேஜ்ல கேட்டுருவாரு. இவர் வந்து ranav வந்து சொல்லிட்டாருன்னா நெக்ஸ்ட் டேலாம் டாஸ்க் இருக்கு, இவங்க கூட தான் இருந்தாகணும். ஒதுக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது? அது ஒண்ணு. இன்னொன்னு ஆஹ் மேலாப்புல அப்படியே சொல்லியிருப்பாரு, முத்துக்குமரனை சொல்லியிருப்பாரு. ஆனா இவரை வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ற மாதிரி பாய்ஸ் டீம்லயே பண்றது deepak, முத்துக்குமரன், விஷால் இவங்க மூணு பேரும் மறைமுகமாவும் சரி, முன்னாடியும் சரி, நிறைய அட்டாக் பண்ணி இன்னைக்கு காலைல கூட அட்டாக் பண்ணிட்டு தான் இருந்தாரு முத்துக்குமரன் வந்து. அப்போ அவங்க பேரை சொல்லிட்டா அவங்க அந்த டீம்ல அவங்க தான் ஸ்ட்ராங்கானவங்க, அவங்க பேச்சை கேட்கறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நம்ம சொல்லிட்டோம்னா நாளைக்கு நம்மளும் நாமினேஷன் வந்துட்டோம்னா என்ன பண்றது? இப்போ வீட்டை எப்படி மாத்துனாங்களோ, ஐயா தயவு செய்து பாய்ஸை பாய்ஸே நாமினேட் செய்யணும், கேர்ள்ஸை கேர்ள்ஸே நாமினேட் செய்யணும்னு சொல்லுங்க. அப்பதான் வந்து இன்னுமே வந்து டிஆர்பி எகுறும். தயவு செஞ்சு இதை ஒரு கொஞ்சம் எடுத்துக்கோங்க மீட்டிங்ல, அவ்வளோதான் சொல்லணும்.
<laughs>
ஏன்னா அப்பதான் வந்து ஒருத்தவங்க வந்து நம்மள இவ்வளோ இதுவா நினைச்சிருக்காங்களான்றது அப்பதான் அவங்களோட டீம்மேட்ஸ்க்கே தெரியும், இல்லைன்னா தெரியாது.
ம்.
இந்த வாரமும் மாத்தி மாத்தி தான் நாமினேட் பண்ணிக்கிறாங்க, கேர்ள்ஸ் பாய்ஸை, பாய்ஸ் கேர்ள்ஸை.
வாசன்.
அப்போ வந்து அது ரெகுலராக நடக்கிற ரெகுலரான ஒரு பீஸ்க்கு தான் அவங்க நான் நாமினேஷன் போடுவாங்க. அப்படின்னும் போது அது வந்து வேலைக்கு ஆகாது, அது வேலைக்கே ஆகாது. ஸோ இந்த வீட்டு ஸ்வாப் ஆன மாதிரி நாமினேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். கேர்ள்ஸை கேர்ள்ஸே பண்ணணும், பாய்ஸை பாய்ஸே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும். அப்போ தான் வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அண்டு ranav வந்து என்னன்னா அவருடைய கேரக்டர் சரியில்லைங்க, ஒஸ்ட் பிஹேவியர். இன்னைக்கு காலையில் லைவ்ல நான் பார்க்குறேன், pavithra வை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறாரு, ஒஸ்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறாரு.
ஓகே.
அது வந்து நேற்று நைட்டு வேற பேசியிருக்கார் போல, லைட் ஆஃப்க்கு அப்புறமா வந்து ஏதோ லவ் பண்ணுற மாதிரி ஏதோ பேசியிருக்கார் போல. நேற்று வந்து விஜய் சேதுபதி அண்ணா வந்து ஃபைவ் ஸ்டார் வந்து sachana கேட்டாங்கன்றதுக்காக ஃபைவ் ஸ்டார் உள்ள அனுப்பப்பட்டது. அப்போது அந்த pavithra சாப்பிட்ட கவரா என்னன்றது தெரியல, அதை கையில் வச்சுட்டு அருண் வந்து pavithra சாப்பிட்ட கவர்னு ஏதோ சொல்லி கொடுக்குறாரு போல. அதை இவர் கையில் வச்சுட்டு இவர் வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு நான் லாஸ்ட் நாள் அக்கான்னு சொல்லிட்டு போயிடுவேன் அப்படின்றாரு. அப்போ எதுக்கு நீங்கள் தேவலாம் பண்ணுறீங்க?
ம்.
ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தா அது வந்து விளையாட்டுக்கு சொல்கிற மாதிரி தெரியல, அவர் வந்து கொஞ்சம் சீரியஸாக பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
நீங்கள் லவ் க யாரோ சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கு, நீ உள்ளே போய் லவ் கண்டென்ட் கொடு, இந்த சீசனில் லவ் கண்டென்ட்டே இல்லைன்ட்டு. அதனால தர்ஷிகாவா pavithra வா, தர்ஷிகாவா ஒரு குழப்பத்தில் இருந்தார், pavithra ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இப்போ இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த கார்டன் ஏரியா சோஃபாவில் வந்து உட்காடுறாங்க. கரெக்டாக அந்த இது போகிறோம் இல்லையா, ஆக்டிவிட்டி ரூமுக்கு போகிற அந்த சைடில் இருக்க சோஃபாவில் எல்லாம் உட்காந்துருக்கும் போது லாஸ்ட்ல pavithra உட்காந்துருக்காங்க.
ம்.
pavithra உட்காந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அது மேலே pavithra பக்கத்தில் கிட்ட உட்கார்றாரு.
ம்.
உட்காரும் போது அவங்க இப்படி வராங்க, இப்படி இந்த சைடில் உட்காராங்க வச்சுக்கோங்க, இந்த சைடில் உட்கார்றாருன்னா இப்படி வராங்க.
ம். ம். ம்.
இந்த சைடில் ரயான் இருக்காப்ல, ரயான் கிட்ட அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஃபீல் இருக்கு.
ம்.
அப்போ இப்படி வராங்க. வரும்போது அப்போ என்ன பண்றாப்புல, கொஞ்சம் கிட்ட திருப்பி இப்படி வந்துட்டு திருப்பி இப்படி pavithra இப்படி பாக்குறாப்புல கிட்டக்க. அப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணு இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணுது. அப்போ எவ்வளோ அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறீங்க, அது எவ்வளோ ஒஸ்ட் இது.
ம்.
நீங்க விளையாட தானே வந்தீங்க, ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப ஒஸ்டா பிஹேவ் பண்றது.
ம்.
சில விஷயங்கள் வந்து
இன்னொன்னு அந்த ஆ ப்ரொவிஷனுக்காக வந்து தர்ஷிகா அண்ட் aanandhi, pavithra மூணு பேரும் வந்து பாய்ஸ் டீமுக்காக ப்ரோ பிக் பாஸ்ட்ட கெஞ்சினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாய்ஸ் டீமும் வந்து கை கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ கூட ranav வந்து கையை விடவே இல்லை.
ஆமா.
போதுங்க விடுங்க விடுங்கன்னு ஆ ஆன்ட்டு கையை பிடிச்சி இது பண்ணிட்டு இருந்தாரு.
அது அ பார்க்கறதுக்கே இரிட்டேட்டிங்கா இருக்குன்றேன். பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நெனச்சு உள்ள பண்ணிட்டுருக்காரு. அது ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஆ பின்னால பேசுறத தான் கேட்க மாட்றாரு ஹோஸ்ட். இவர் முன்னாலேயே பேசிட்டு இருக்காரு. இதையாவது கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாட். பெண்கள அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கிறாரு. அது அது வந்து கண்டிப்பா உண்மதான். அதுக்கு வெளியில அவருக்கு ஏன் அந்த மாரி சப்போர்ட்ன்றது எனக்கு தெரியல. அது எந்த வகையில சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
இவர் கேம் வைஸ் விளையாடுனா நல்லா இருக்கும். பட் பெண்கள் கிட்ட இந்த மாரி நடந்துக்கிறது சரியில்ல.
Okay ma'am. So அதுக்கப்புறம் வந்து ரியாவோட எலிமினேஷன். ஸோ அவங்க சொன்ன மாதிரி வந்து எல்லாம் அவங்களுக்கே தாங்க முடியல. அவங்களால அந்த எல்லாரும் பாஸா ஃபெயிலான்ற மாதிரி ஸோ ஒரு போர்டு வச்சாங்க. ஸோ எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அங்கே ஒரு ரஞ்சித்தனாலாம் குதிக்கிறார், பாஸ் ஆகிட்டேன் பாஸ் ஆகிட்டேன்ட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
பார்த்துட்டே இருக்காங்க. வர்ஷினி நான் வந்து எலிமினேஷன் ஸ்பீச்செலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், நான் போனால் இந்த இந்த விஷயம் சொன்னேன்னு ரெடி பண்ணி வச்சுட்டேன், ஃபஸ்ட்டு பார்த்தா இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்களும் கிட்டத்தட்ட அவங்க ரெடியே ஆகிட்டாங்க.
ம், ம்.
எலிமினேஷன் நான் நான் தான் அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி ரெடியாக இருந்தாங்க. பட் இவங்க வந்து கன்ஃபார்மாக வந்து நான் இல்லைன்ற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருந்தாங்களா என்ன ஏதுன்னு தெரில. பட் வந்து சொன்னதுலேருந்தே அவங்க வந்து யாரையும் இல்லை நான் விட்டுருங்க ப்ளீஸ், யாரும் வர வேணாம் யாரும் வர வேணான்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப ஹைப்புக்கு போன மாதிரி இருந்துச்சு.
அது ரொம்ப அவங்க அதான் சொன்னேன். அவங்க ரொம்ப உடைஞ்சுட்டாங்க. இந்த வாய்ப்பு வருமான்னு நெறைய பேர் வெளில காத்துட்டு இருக்காங்க. சடனா அந்த ஒரு வாய்ப்பு வந்தோனே எனக்கா வந்ததுன்ற ஃபீல் அவங்களே சொன்னாங்க அத.
ம்.
சில ஆச்சரியங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்ல. அந்த மாரி ஒரு ஃபீல்ல வந்து அவங்க வந்து சொன்னாங்க.
ம்.
அப்போ எனக்குமே தோணுச்சு, ஐயோ! நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டோம் அப்படிங்கிற மாரி. பட் நம்ம பேசி ஒண்ணும் ஆக போறதில்ல வெளியில இருந்து. உள்ளத அவங்க விளையாடுறாங்க. மக்கள் தான் வோட் பண்றாங்க. இ இதுல மெயினா ரியாக்கு மைனஸ் ஆன ஒரு பாயிண்ட்ட சொல்லணும்னா, அவங்க வந்து முகம் தெரியாத ஒரு நபர்.
ம்.
ரிவ்யூ மூலியமா இந்த பிக் பாஸுக்கு ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்திருக்காங்க. ஒரு மாசத்துல அவங்க குடுத்த ரிவ்யூல எவ்வளோ பார்வையாளர்கள் அவங்களுக்கு இருந்திருப்பாங்க.
ம். ம்.
அத வச்சு தான் அவங்க உள்ள வந்திருக்காங்க அப்படின்னும்போது, பார்த்திருக்க முகங்களுக்கு ஓட்டு போடணுமா? நம்ம ஃபேவரைட்ஸ்க்கு ஓட்டு போடணுமா? ரியாக்கு ஓட்டு போடணுமா? அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்போ அந்த இடத்துல இப்போ soundarya புடிச்சவங்க இருப்பாங்க, jacqueline புடிச்சவங்க இருப்பாங்க, ரஞ்சித் அண்ணாவ புடிச்சவங்க இருப்பாங்க. இந்த மாரி இருப்பாங்க. deepak அண்ணாவ புடிச்சவங்க. இந்த மாரி இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறத தாண்டி ரியாக்கு வர ஓட்டுல தான் அவங்க மேல வராங்களா? இல்ல கீழ போறாங்களான்னு இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாரி பார்க்கும்போது வந்து அதனால மட்டும் தான் இப்ப ரியா வெளில போயிருக்காங்க.
ம்.
சேனல் நெனச்சிருந்தா நிறுத்தியிருக்கலாம். சேனல் நெனச்சிருந்தா ஆள மாத்திருக்கலாம். ஆனா மாத்தல. இப்போ மக்களோட ஓட்டு மூலியமா தான் வாரம் வாரம் இவங்க எவிக்ட் பண்றாங்கன்னா, நாங்க நெனைக்கிறவங்க எப்பயோ வெளியில வந்திருக்கணுமே. நீங்க ஒரு ஆப்ஷன வேற உள்ள குடுத்துடுறீங்க.
ம்.
ஆ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பத்து வாரத்துக்குன்னு.
Free pass.
அப்ப அந்த பத்து வாரமும் நாங்க நெனைக்கிறவங்க வெளியிலயே வரமாட்டேங்கிறாங்க. அதுவே ஒரு பெரிய மைனஸ் எங்களுக்கு.
ம்.
ரெண்டாவது வாரம் வாரம் நாங்க நெனைக்கிற ஆட்கள நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க உள்ள. anshitha எப்பயோ வெளில வந்திருப்பாங்க.
ஆ.
அந்த வீக் அவங்க தான் நம்ம ஸ்டபர்னா பேசினோம்.
ம்.
ஆனா கடைசியில பார்த்தா என்ன பண்ணீங்க?
No elimination.
Last லாஸ்ட்ல தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
ம்.
டிசிஷனே சேஞ்ச் பண்ணி நாமினேஷன் இந்த வாரம் வந்து நோ எவிக்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ ஆ ஒருத்தரை காப்பாற்றணும்னா சேனல் என்ன வேணாலும் பண்ணும்.
ம்.
அப்போ வந்து ரியாவை வந்து அவங்களுக்கு நேர்மையா நியாயமா அவங்க எவிக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய தாட்.
பெருசா.
பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆ என்னதான் அவங்க வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆட்டிடியூட்லாம் வச்சிருந்தாலும் கேம் வைஸ் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்கன்றதே அவங்க நேற்று அழும்போது தான் நானே உணர்ந்தேன். திருப்பி அதை சொல்றேன்.
ம்.
ஏன்னா அந்த ஒரு வலி இருக்கு இல்லையா? எந்த ஒரு வெற்றியுமே கிடைக்காம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து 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 நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி உள்ள போய் அதை என்ஜாய் பண்றதுக்குள்ள நம்ம வெளியில வரோன்ற ஒரு தாக்கம் வந்து அது சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு இது.
ம்.
நிறைய ரெக்கமெண்டேஷன்ல உள்ள போறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணாம எழுபது நாள் தொண்ணூறு நாள்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு உள்ள போகுதுன்னும் போது அதுக்கு சரியான சப்போர்ட் இல்லாதனால அந்த பொண்ணு இப்ப வெளியில வந்துருச்சு.
ம். அவங்களே சொல்லியிருப்பாங்க. என்னடா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா எ எதிரே பார்க்கல.
ம்.
பட் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சேன்னு நான் சந்தோஷப்பட்டதுக்குள்ள அத ஒரு செகண்ட்ல போயிடுச்சுன்ற மாரி ஃபீல்.
அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க அந்த அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல. அவங்க வெளியில ஸ்டேஜ்ல நிற்கும் போது என்னால என்னால நம்பவே முடியலன்ற அந்த ஒரு ஃபீல்ல தான் வந்து அவங்க இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்டு உள்ள அனுப்புறாங்கன்னா திருப்பி இந்த பொண்ணை அனுப்பலாம். மேபி அந்த பொண்ணுக்கு டைட்டில் கிடைக்காதுன்றது தெரியும். அத தாண்டி அந்த ட்ராஃபிக்க என்ன சொல்றது, திருப்பியும் ஒரு டம்மி ட்ராஃபி கொடுத்து அனுப்பாமல் நீங்க போங்க, நீங்க விளையாடுங்க, எவ்வளோ நாள் விளையாட முடியுமோ, எவ்வளோ டஃப் கொடுக்க முடியுமோ கொடுங்கன்ற ஒரு ஆப்ஷன் சேரன் சாருக்கு கொடுத்தா மாதிரி கொடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ம். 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 சேரன் சாருக்கு என்ன வனி சேரன் சார் கூட விடுங்க. வனிதாவுக்கு எத்தன சான்ஸ் குடுத்தாங்க.
ம். அந்த மாதிரி கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும்.
அ.
ஏன்னா இவங்களும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆள் தான். அவங்க நல்ல என்ன சொல்றது, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அங்க உள்ள நல்லா நல்லா செஞ்சாங்க. ஆனா வெளியில அவங்களுக்கு நெகட்டிவ் தான். பட் அவங்க உள்ள போகும்போது இருந்த அந்த ஒரு சண்டை கலவரம் வந்து அவங்க வெளியில வந்ததுக்கப்புறம் அமைதியாயிடுச்சுன்னா திருப்பி அவங்கள உள்ள அனுப்பிச்சாங்க வனிதாவை.
ம். ம். ஆமாமா.
அந்த மாதிரி தான் இவங்களும் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ உள்ள ரொம்ப டம்மியா இருக்காங்கன்றதுனால தான் இவங்களை வந்து வைல்ட் கார்ட்லயே உள்ள அனுப்பிச்சாங்க, இவங்க நல்லா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
பட் போனதுமே வந்து முதல் வாரமே இவங்க பேசுனதை வச்சு இவங்களை ஆஃப் பண்ணிட்டாங்க, டோட்டலா ஆஃப் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வாரம் நாமினேட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வாரம் அவங்க விளையாடினது ஒன்று இருக்கு, அவங்க பேசுறதுன்னு ஒன்று இருக்கு. இதை வச்சுதான் அவங்களுக்கு ஓட்டு வருது இல்ல. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் விஷயம் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு.